Kanatha kanalam channel அனைவர்களுக்கும் வணக்கம். திண்டுக்கல் ரசவாத சித்தர் வாசியோக ரசவாத சித்தர் அவர்கள் இப்போ வந்து இப்போ இந்த மரத்தை பற்றி எல்லா பற்றி சொல்லிட்டாங்க. அது வேருடைய பயனை பற்றி சொல்லுவாங்க. அந்த வேருடைய பயனை பற்றி சொல்லி எல்லோரும் பயன் பெற்றுக்கலாம். ஐயா
ஐயா வணக்கம். ஏற்கனவே போன பதிவில் வந்து மூலிகை பற்றி இது என்ன செய்யும், வாழை ரசம் மெழுகை பற்றி சொன்னோம்.
ஆமாம், வேரை பற்றி கேட்குறேன்,
இப்போ வந்து வேரை பற்றி கேட்குறீங்க. நேர்களே, இந்த வேரை பற்றி என்னன்னா ஏகப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியது அற்புதமான மூலிகை இந்த நமது வேப்ப மரம். அதுக்கு முன்னாடி இறைவன் வேண்டிக்கலாம்.
வேண்டிக்கலாம்.
ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டமன்னாத திருமூலக்க ரசவாத பாலசியா எல்லா மலை இறைவன் நெல்லுக்கு நல்ல விட்டு நோயற்ற வாழும் குறைவிட்டு செலுத்தி கொடுக்கட்டும். இந்த Kanatha kanalam சேனலை பார்க்கிற அன்பான நேயர்கள், அகில உலகில் இருக்கிற என் உயிர் மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குருதேவர்கள், சகோதர சகோதரர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லா மலை இறைவனும் பயன் சித்தர் பெருமக்கள் என்று சொல்லிக்கிட்ட உள்ள சுகமணியாசி பரிமாணம் கழித்து வேதகம் பிள்ளை விநாயகர் பெருமாசி விடையெல்லாம் சேர்த்து வச்சு முருகப்பெருமாசி நோச நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி கொடுத்து தென்றவா சீர் சிறப்பும் பேர் உங்களை கொடுத்து வெட்டி வாகை சூடவும் அகில உலகில் இருக்கிற அனைத்து குலவிங்களாசியும் கூடவே இருந்து துணையாக இருந்து அந்த சிவசங்கர் சிவசக்தி ஆசியம் கூடவே இருந்து வராகி அம்மா தாயோடைய ஆசியம், வாழை சொற்பிட்ட தாயோடைய ஆசியம், சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டியமணி அகில உலகம் இருக்கிற அனைத்து கருப்புசாமி கூட இருந்து பல்லாண்டு உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருங்க. சாலம்ல பில்லிசுனியாவுக்கு அன்பதிஷ்டி ஓமளிப்பு கிரங்கள் பிடிகள் சாபங்கள் தோஷங்கள் எதிர்கள் கதிகள் செலவான அசுவகரைகள் அனைத்து நீங்கி சகலதமான சுகரியத்தோடு தாங்கள் நினைக்கின்ற கேட்கின்ற சகலமான நன்மையான காரியங்கள் அனைத்து நல்லபடி நடக்க எல்லா மலை இறைவன் அல்பற்றி என்று வாழ்த்து வழங்கி இந்த பதிவுப்படுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேறு அதே போல் அந்த வடக்கு போகிற வேறாக இருந்தால் ரொம்ப விசேஷம்.
ஆமாம்,
அந்த வடக்கு போகிற வந்து திங்கக்கிழமை சந்திரன் நாளில் பௌர்ணமியாக இருந்தால் விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு திங்கக்கிழமையாக இருக்கணும். அப்படியா இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நாளில் இதை காப்பு கட்டி இந்த மரத்துக்கு காப்பு கட்டி அன்னைக்கு எடுக்கிற வேர், அதே மாதிரி பூவு பிஞ்சு காய் பழம் எல்லாம் எடுத்தால் விசேஷம். அந்த வேரை மட்டும் நம்ம எடுத்து கருக்கி மையாக்கி வச்சுக்கலாம். கோ கோலாசனம் குங்குமம் ஜவ்வாது புணுகு ஆசனம் தேவையெல்லாம் கொட்டி நசிபிசி அப்படிங்கிற உருவை நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த வேர் மட்டும் இல்லை, அந்த வேரை அதாவது வெள்ளை பட்டாக இருக்கணும். சந்திரன் கொண்டு வந்து அந்த வெள்ளைப்பட்டு சுற்றி வெள்ளியும் காரியும் வெள்ளி இந்த மாதிரி இதில் சுற்றி தாய்த்து போட்டுக்கலாம். போட்டு நசிபிசிங்கிற ஒரு சரியாக இருக்குது.
அதில் அதில்
ம் அப்படி இந்த இதை மட்டும் கட்டிடுங்க.
பார்த்தீங்களா நேயர்களே, இந்த மாதிரி கட்டம், இதுதான் சக்கரம். இந்த சக்கரத்தை தான் அதில் எழுதணும். வெள்ளியம் காரியம் வெள்ளி தகட்டில் இதை சொல்லியிருக்கோம். மூணு இன்ச்சு அகலத்தில் இந்த சக்கரத்தை எழுதி நசி மசி நாலு பக்கம் சூளம் போட்டு நசி மசி போட்டு இதே உருவை நசி மசி நசி மசி நம்ம சொல்லிக்கலாம். இப்படி சொல்ல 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 தினமும் ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு சொல்லணும். நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு சக்கரை பொங்கல் வெள்ளை பொங்கல் வச்சு இறைவனுக்கு படைச்சிட்டு குலதெய்வத்தை வேண்டி உங்கள் தாய் தந்தை மனசில் வச்சு எனக்கு எனக்கு குடும்பத்தாருக்கு இருக்கிற நோய் நொடி பிரச்சனை சிக்கல் வம்பு வழக்கு எல்லாம் தீர்ந்து நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் நேயர்களே. இப்படி வேண்டிட்டு வந்தோம்னா நோய் நொடிகள் தீரும், பிரச்சனை தீரும், அந்த தாயத்தை கட்டிக்கலாம். இதே இது மையாக்கி நம்ம வச்சுக்கலாம். இப்படி இருக்க போகும்போது என்ன செய்கிறோம் அப்படின்னா, இதே மாதிரி இந்த மணி, இந்த பார்த்திங்களா, இந்த ரசமணி, இந்த பாதரசம், அதை விடுங்க, சாதிலிங்கம், இதுக்கு பேர் சாதிலிங்கம், இது பாதரசம்.
சாதிலிங்கம்,
இந்த சாதிலிங்கத்துலேருந்து ரசத்தை வாழை ரசம் எடுத்திருக்கோம். இந்த வாழை ரசத்தை வச்சு இந்த மாதிரி மணியை நம்ம செஞ்சுருக்க. இந்த ரசத்தை மணி என்ன செய்யும்? இந்த ரசத்தை மட்டும் இல்லை, மற்ற சத்தம் எடுங்க. இது வந்து பூரம் நேயர்களே, இது பூரம்.
பூரம்,
இந்த பூரம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, என்ன செய்யும் கொஞ்சம் காட்டுறீங்களா? இந்த பூரம், இந்த பூரம் அஞ்சு தலை பாம்புன்னு சொல்லுவாங்க. கேதுவோட அதிகம் உள்ளது. கேன்சர், புற்றுநோய், இந்த மாதிரி கட்டி கொப்பளம்லாம் வரவிடாமல் தரக்கூடியது. அந்த இதுலேருந்து சத்து பிரித்து நம்ம சத்து எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது மனோசிலை.
மனோசைலம்,
மனோசிலை அப்படிங்கிறது வந்து செவ்வாயோட ஆதிக்கமும் சந்திரனுடைய ஆதிக்கமும் உள்ளது. செவ்வாய் இரத்தக்காரியம், நமக்கு ரத்தம் கெட்டு போனாலும் ரத்தத்தை சரி பண்ணிக்கூடியது. ம உடல் நிலை சரியானாலும் சந்திரனுடைய ஆதிக்கம் மனநிலையை சரி பண்ணக்கூடியது. அந்த மண்டல் மாதிரி இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய அற்புதமான படைப்பு. இதிலிருந்து சத்து பிரித்து நம்ம இந்த மணியில் ஏற்றிருக்கோம். இது வந்து மிருதாச்சிங்கு நேயர்களே.
மிருதாசி,
இந்த மிருதாச்சிங்கு அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா, இது சுக்கிரனுடைய ஆதிக்கம், நரம்பு ஜவ்வு எலும்பு இந்த மாதிரி நோய்களை சரி பண்ணி, காந்த அலைகளை, மூளை திசுக்களில் உள்ள காந்த அலைகளை சரி பண்ணி மூளையை சுறுசுறுப்பாக வைக்கக்கூடிய அற்புதமானது இந்த மிருதாச்சிங்கு. ஆறாத ரணங்கள் புண்கள், அது கேன்சர் முதற்கொண்டு ஆற்றக்கூடிய வல்லமை படைத்தது என்று சொல்கிறீர்களே, அதே சத்தை பிரித்து இதில் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது தாளக நேயர்களே. என்னது தாளகம், மால்தேவி, மிருதாச்ச பொன்னரிதாரம் சொல்லுவாங்க.
தாளகம்,
இதுக்கு பல பேர் இருக்குது. அப்பேற்பட்ட பல பேரில் இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான். இதை வந்து முறையாக சுத்தி பண்ணி இதில் ஏற்றிருக்கிறீங்களே. சுத்தி பண்ணும்போது என்னென்னா, இந்த தாளகத்தை தோளாந்தரமாக ஒரு துணியில் கட்டி சுண்ணாம்பு தண்ணியில் கொதிக்க விட்டு ஒரு ரெண்டுக்கு மூணு தடவை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொதிக்க விட்டு எடுத்தாலும் சுத்தி ஆயிரும். கீழே ஒரு கிலோ மேலே ஒரு கிலோ சுண்ணாம்பு கலவை கொட்டி நடுமை இதை வச்சு தண்ணி ஊற்றினாலும் ரெண்டு மூணு டைம் இது மாதிரி கட்டினா அழுக்கெல்லாம் போயிடும். இந்த மாதிரி சுற்றி ஆயிரும் நேயர்களே. அதனால் அப்பேற்பட்ட அதுலேயும் இந்த சத்தை நம்ம ஏற்றிருக்கிற நேயர்களே. இந்த இதுலேருந்து சத்து பிரித்து இந்த ரசமணிக்கு ஏற்றிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கந்தகம் நேயர்களே, இந்த கந்தகத்தையும் நம்ம இது மாதிரி சுத்தி பண்ணி பாலில் ஏழு முறை சுத்தி பண்ணி மூலிகையில் பல முறைகள் சுத்தி பண்ணி எடுத்துடுறோம். இது சாதா சாதாரண கந்தகம் சல்பர். இதை சுத்தி பண்ணி உள்ளே சாப்பிட்றதுக்கும் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி ரசமணிகள் போடுறதுக்கு சத்தும் ஏற்றிருக்கிறீங்களே. இப்படி பல முறைகளை ஒன்பது பாசாரங்களை வச்சு சத்து பிரித்து லைன் பண்ணி மணியை செஞ்சுருக்கிறீங்களே. அதனால் இது மாதிரி நீங்கள் எல்லோரும் செஞ்சுக்கணும் அப்படின்னு தான் எல்லோரும் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், செஞ்சுக்கணும். தெரியாதவங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட கேட்டுக்குங்க. வைத்தியர் வச்சு செய்யுங்கள். பண பாசாரங்கள் போது வைத்தியர் வச்சு செஞ்சுக்கணும் என்று கூறிக்கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான நேயர்களுக்கு மீண்டும் ஒரு சின்ன விண்ணப்பம் சொல்கிறோம். இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம்.
நல்லா இருக்கணும் கண்டிப்பாக.
அதே போல் இந்த மரம் செடி கொடி செடிகள் இருக்கின்ற இப்போ சொன்ன வேறு இதுக்கெல்லாம் எடுத்து இந்த மணிக்கு கவசம் பண்ணுறோம். கவசம் பண்ணி இந்த மாதிரி மணி கட்டி அதுக்கு கவசம் பண்ணி அதுக்கு மேலே சுண்ணாம்பு கவசம், அதுக்கு மேலே களிமண் கவசம் வச்சு கீழே ஒரு மேலே ஒரு வச்சு படம் போடுறோம். படம் போட்டு பிரித்து பார்த்தோன்னா இந்த சத்து பூரா அதில் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பொண்ணுபத்தை என்று சொல்லக்கிற நூற்றி எட்டு பொண்ணுபத்தை காய் எடுத்து அதுக்குள்ளே வச்சு இது மாதிரி படம் போட்டு நூற்றி எட்டு மூலிகை போடுறோம். அடுத்துக்கு அடுத்து கருப்பு மூலிகைன்னு சொல்லக்கூடிய முழு மூலிகை, அதாவது பொ ஊமத்தையில் முழு மூலிகை இருக்குது, அந்த காயில் வச்சு படம் போடுறோம். இப்படி போடும்போது வீரியம் அதிகமாகி நமக்கு தேவையான நன்மைகளை செய்யக்கூடிய ரசமணி நேயர்களே, அப்பேற்பட்ட நம்ம செஞ்சு காட்டிக்கிற நேயர்களே. இதை ஒவ்வொரு பதிவுலையும் அடுத்தடுத்த பதிவில் எப்படி சத்து பிரிக்கிறது, எப்படி சேர்க்கறது டீட்டெயிலாக செய்து செய்முறையோடு உங்களுக்கு காட்டுற நேயர்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி தாவரங்கள் மூலிகைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் முதற்கொண்டு அகத்தியர் முதற்கொண்டு அன்றைக்கே வளர்த்துருக்காங்க. சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த திருப்பாந்தொட்டு வணங்குறோம். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னா முருகப்பெருமானே தேவர்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் மூலிகை படைச்சிருக்காங்க. சிவபெருமான் மூலியமாக வந்தது, சிவசக்தி மூலியமாக வந்தது. சிவன் விஷ அஸ்வினிக்கு, சிவன் வந்து பார்வதிக்கு சொல்ல, பார்வதி அஸ்வினிக்கு சொல்ல, அஸ்வினி விஸ்வனிக்கு சொல்ல, அப்படியே நந்தி தேவருக்கு சொல்ல, அப்படியே போகர் புலிப்பாணி அகஸ்தியர் திருமூலர் அப்படின்னு வரிசையாக வந்தது தான் இந்த இப்போ சொல்லிக்கிருக்க விஷயங்கள் பூரா நேர்களே. அதனால் ரகசிய பூரா இதுதான். அந்த ரகசிய பூரா அவங்க சொல்லித்தான் வருது. அப்பேற்பட்ட படைச்சது தான் மூலிகை தாவரங்கள் பூராமே முருகப்பெருமான்கிட்ட கொடுத்ததாக வரலாறு நேர்களே. அதை அகத்திய பெருமான் கொடுத்துருக்காங்க நேர்களே.
பதினெட்டு சித்தர்களுக்கும் அது கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
அது அப்படியே கிடச்சிருக்கு நேர்களே. அதனால் அதை வச்சு தான் தேவர்கள் மூவர்கள் யாவருமே நோய் நொடி இல்லாமல் நல்லா இருந்ததாக வரலாறு இருக்கு நேர்களே. அப்பேற்பட்டதை இப்போ சொல்லியிருக்கோம். ஏன்னா அப்பேற்பட்ட தாவரங்கள் மூலிகைகள் மரம் செடி கொடிகள் அனைத்துமே முருகப்பெருமானால் நமக்கு உபதேசம் பண்ணி கொடுக்கப்பட்டது, அகத்திய பெருமானால் கொடுக்கப்பட்டது கூறி அவர்களெல்லாம் திருப்பாந்தொட்டு வணங்குறோம். இதே போல் அகில உலகத்தில் இருக்கின்ற ஐநா சபை முதற்கொண்டு அனைத்துலக பாரத பிரதமர் முதற்கொண்டு சுற்றுச்சூழல் அதிகாரிகள் முதற்கொண்டு அமைச்சர் முதற்கொண்டு அனைத்து துறை அதிகாரிகள் அனைத்து துறை அமைச்சர் முதற்கொண்டு மாநில அரசு மத்திய அரசு முதற்கொண்டு அதில் இருக்கின்ற அதிகாரிகள் முதற்கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த திருப்பாந்தொட்டு வணக்கம். இந்த மாதிரி மர செடிகள்லாம் வளர்க்க சொல்லியிருக்காங்க.
அதாவது விவசாயம்லாம் வளர்த்துருக்காங்க, அவங்களுக்கும் திருப்பாந்தூட்டு வணங்குறோம். ஏன்னா நல்ல விஷயந்தான் செஞ்சுக்கிருக்காங்க. அதே போல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது நாமும் வளர்க்குற நேயர்களே. இது ஏன் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு சில உண்மை தெரிஞ்சால் எல்லோரும் பாதுகாப்பாங்க. எப்படின்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பது என்பது அப்படின்னா என்ன அப்படின்னா, மரம் செடி கொடிகள் தாவரங்கள் மூலிகைகள் அனைத்துமே நம்ம விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை வாங்கிக்கிட்டு அது விடக்கூடிய ஆக்சிஜனை வாங்கி நம்ம சாப்பிட்ற நேயர்களே. இதுதான் ஒரு அப்படிங்கிறோம். ஏன்னா மூச்சு திணறல், ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சி வச்சுக்கிறோம்.
மூச்சு
ஏன் அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறைஞ்சி வச்சோம் மேட்ரு, அவ்வளோதான் நேயர்களே.
இயல்பாக மனுஷன் வாழணும் அப்படின்னா இந்த அண்டத்தில் காத்திருக்கு, இந்த பிண்டத்திலேயும் காத்திருக்கு.
ஆ ம் காற்று ம் ம்
அப்போ ஈஸியாக சுவாசிக்கணும். அன் இப்போ அண்டத்தில் காத்திருக்கிறது பிண்டத்தில் காற்று இல்லை அப்படின்னா, அண்டத்தில் காத்திருக்கிறத இயல்பாக சுவாசிக்கலை அப்படின்னா அப்போ சுற்றுச்சூழல் காக்கலை, மூலிகையை வளர்க்கலைன்னு அர்த்தம்.
ம்
ஆகையினால் நேயர்களே எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், மூலிகைகளை வளர்க்கணும். வளர்த்தாச்சுன்னா பண்டமாற்று முறையில் வந்து நீ நீங்களும் சுவாசிச்சுக்கலாம், அவங்களும் சுவாசிச்சுக்கலாம், இயற்கையும் வாழும், மனுஷனும் வாழும், மனித தன்மையும் வாழும் அப்படின்ட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, ஐயா சித்தர்கள்.
ம் ஐயா ஆமாம் ஆமாம்
ஆகையினால் அதன்படி முறையாக நம்ம கேட்டு செயல்படுவோம். ஐயா
ஐயா சொன்ன பிரகாரம் ஆக்சிஜன் வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து நம்ம விடுற நேயர்களே. மரம் செடி கொடிகள் தாவரங்கள் பூராமே ஆக்சிஜனை கொடுத்துட்டு நம்ம விடுற கார்பன் டை ஆக்சைடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நேயர்களே. அந்த ஆக்சிஜன் நமக்கு தேவை, நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடு மரத்துக்கு மூலிகைக்கு தேவை நேயர்களே. இப்போ பண்டமாட்டு முறையில் இறைவனை படைச்சிருக்காரு. ஆகையினால ஒன்றுக்கு ஒன்று உறவாகி இருக்கிறோம். நம்மளதை கொடுத்துட்டு அதை வாங்கிக்கிறோம். நமக்கு சாப்பாடு அங்கே இருக்குது, அதுக்கு சாப்பாடு நம்மக்கிட்ட இருக்குது நேயர்களே. அதனால் அதுக்கு தேவையோ தேவையில்லையோ நமக்கு தெரியாது.
தெரியாது
ஆனால் அதை நம்ம வளர்த்தோம்னா நம்மளை அது வளர்க்கும், நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கிடைக்கும் நேயர்களே. இதைத்தான் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்கிறாங்களே. அப்படி மரம் செடி கொடிகள் நிறையா வளர்க்கும் போது ஒவ்வொரு மரத்திலும் பல சிலிண்டர் கூடவே இருக்குது, ஆக்சிஜன் சிலிண்டர் கூட இருக்குது நேயர்களே.
கூடவே.
அப்போ சிலிண்டர் எங்கே பார்த்தாலும் கிடக்கும்போது நமக்கு மூச்சு திணறலோ நோய் நோய் இம்சையோ வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி குறைஞ்சிரு நேயர்களே. அப்போ அது தாவரங்கள் மூலிகையெல்லாம் தாவரங்கள் மற்ற மரம் செடிகள்லாம் நம்ம வளர்க்கணும் நேயர்களே என்று சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க நேயர்களே.
அப்படின்னா நல்லது கெட்டது இருக்குது, அல்லது பொல்லாதது இருக்குது.
ம்
ஆகையினால் இது என்னென்னா சங்கடகரா சதுர்த்தின்னு இருக்குது. அப்போ சங்கடங்களை விட்டுட்டு என்னென்னா தாவரத்துக்கு கொஞ்ச நாச்சும் தண்ணி ஊற்ற பாருங்க, சதுர்த்தி மாதிரி வாழுங்க, சுறுசுறுப்பாக இருங்க.
ஆனால் நேயர்களே,
சொல்லு.
அது மாதிரி நேயர்களே, அதாவது நம்மளுடைய உணவுக்கு அவங்க பாதுகாப்பு, அவங்களுடைய உணவுக்கு நம்ம பாதுகாப்பு. அதனால் நம்ம மரம் செடிகளை நிறையா வளர்க்கணும். அதாவது ஒரு சின்ன மூலிகை வளர்க்குறதுக்கு வீட்டிலேயே வளர்க்கலாம் நேயர்களே. மரம் செடிகள் தான் வளர்க்குறதுக்கு நே இதாகும். அதனால் எல்லோரும் நம்மளால் முடிஞ்சதை எல்லோரும் செய்யணும் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்துக்கணும். அன்பான நேயர்களுக்கு இது எல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்கணுமே, என்ன செய்யணும்?
Kanatha kanalam channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ம் ஆ ம்
அதாவது பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள், தட்டி விடுங்க.
எல்லாம் ஐயா ஐயா சொன்ன பிறகு இந்த நாலு இதையும் செஞ்சீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லது நடக்கிறீங்க, எல்லாத்துக்கும் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு.
அது மட்டும் இல்லை, இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும் வைக்கணும் தெரியணும்னா உங்கள் வீடு திண்டுக்கலுக்கு ஒன்று ஏழுந்து ஒன்று வச்சுக்கள் டவுன் பஸ் பூரா வரும். ஆரம்பிச்சு காலனி திருவள்ளூர் கோயில் ஏற்ற மாதிரி வீடு வரதராஜன் காம்பனி நாய்களே ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவு நோக்கி போவோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம் ஐயா.